பிராமணன் பயங்கரமாக எவ்வளோ பெரிய எங்கே உங்கள் ஏரியாவில் கூட எல்லாம் இருப்பாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் ஏதாவது பண்ணிக்கிறத பார்த்துக்கிறேன் நேரடியாக. யாராவது ஒருத்தன் டேய் நான் இவனை வச்சு க்ளோஸ் பண்ணுறேன்னு யாராவது உனக்கு காமிச்சிருக்கிறாங்களா? யாரும் காமிக்க மாட்டாங்க. சும்மா ஏதோ ஒரு விதத்தில் அதான் சொல்லுவாங்களே, காக்கா இது உக்காந்த மாதிரி இவன் யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டு இருப்பாங்க, அப்போ நான் தான் சாகடித்தேன், நான் தான் க்ளோஸ் பண்ணேன்னு இப்படி கட்டமைப்பை உருவாக்குறது மந்திரவாதிகளோட. அப்போது இப்போ நான் சொல்கிறது இல்லை, தைரியமாக பண்ண சொல்லு, செய்ய சொல்லு, உங்கள்கிட்ட இந்த மந்திர சக்தியை உருவாக்கு எல்லாம் தான் நான் சொல்கிறேன். யூடியூப்பில் சொல்கிறேன், எல்லாரையும் தட்டுறேன், மொத்த மந்திரவாதிங்க என்ன கேள்வி கேட்குறேன், எல்லாம் போய் பித்தலாட்டு பிராடு வரையும் எல்லாம் கேட்குறேன்ல, ஏன் என்ன ஒன்றும் பண்ண முடியல? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நான் ஒரே வார்த்தை, நன்மை மட்டும் பயன்படுத்துங்க. நன்மைன்ற தானத்தை வெறி பிடிச்சி இருக்கிறேன். அதே மாதிரி கணபதி கணபதி என் ரத்தத்திலையுமா அதான் சொல்கிறேன், உடல் ரீதியாக என்னுடைய ஆன்மாலை மூச்சிலும் ஊறி போச்சு. அப்போ ஊற போனத்தை யாரால் அழிக்க முடியும்? தெய்வமே நினைச்சாலும் முடியாது, தெய்வமே நினைச்சா கூட முடியாது. காரணம் என்னன்னா தன்னுடைய தன்